ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குட்டி கதை கேட்போமா? வாங்க போகலாம். உங்களுக்கு இந்த டிராயிங் ஸ்டோரி வீடியோ பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஒரு ஊரில் ஒரு பணக்காரர் ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்களோட பேர் சோமு. அவங்க வீட்டில் நிறைய வேலைக்காரங்க வேலை செஞ்சுன்னு இருப்பாங்க. அந்த ஊரில் இவர் தான் ரொம்ப பெரிய பணக்காரராக இருந்தார். இவர் எப்போ கடைக்கு போனாலும் சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுன்னு இருப்பார். இவங்க வீட்டில் ஒரு வேலைக்காரர் இருந்தான். அவன் பேர் கண்ணன். அந்த பணக்காரர் சோமு எது வாங்கின்னு வந்தாலும் கண்ணன் எப்படியாவது கொஞ்சமாவது அவன் சாமர்த்தியத்தால் வாங்கி சாப்பிட்ருவான். கண்ணனுக்கு எதுவுமே தரக்கூடாது, இவனை எப்படியாவது ஏமாற்றணும்னு முடிவு பண்ணாங்க பணக்காரர் சோமு. வழக்கம் போல் ஒரு நாள் இவர் கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துன்னு இருந்தார். இவர் ஒரு கிளாஸ் ஃபுல்லாக கட்டி தயிர் சாப்பிட்றதுக்கு வாங்கின்னு வந்திருந்தாங்க. கண்ணனை ஏமாற்றணும் நம்ம, அப்போ தான் இது ஃபுல்லாக நம்மளால் சாப்பிட முடியும்னு நினச்சாரு. இவர் கடைக்கு போயிட்டு வந்ததெல்லாம் கண்ணன் பார்த்துட்டான். அவர் கையில் கிளாஸ் இருந்ததையும் இவன் கவனிச்சிட்டான். பணக்காரர் சோமு வீட்டுக்கு வந்த உடனே கண்ணன் கேட்டான், என்ன இருக்குது அந்த கிளாஸில் அப்படின்னு. அதுக்கு அந்த பணக்காரர் சோமு, இந்த கிளாஸ் ஃபுல்லாக சுண்ணாம்பு இருக்குது, இது சாப்பிட்டா வயிறு எரியும், வயிறு வலி வரும், உடனே உயிர் போயிடும், இதை சாப்பிடாத நீ அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த பணக்காரர் சோமு கண்ணனை ஏமாத்துறாங்கன்னு கண்ணனுக்கு தெரிஞ்சிருச்சு. கொஞ்ச நேரம் கழித்து கண்ணன் போயிட்டு சோமு கிட்ட வெத்தலை பாக்கு போடணும், கொஞ்சம் சுண்ணாம்பு தாங்கன்னு கேட்டாங்க. அதெல்லாம் முடியாது, ஃபஸ்ட்டு போய் வேலை செய், அப்புறம் தரேன்னு சொன்னாங்க. கண்ணனுக்கு வேலை செய்யவே பிடிக்கல. அங்கே எல்லாரும் வேலை செஞ்சுன்னு இருந்தாங்க. இவர் நமக்கு தர முடியாதுன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, இவர் எதுக்கு நம்மளை ஏமாற்றணும், இவருக்கு ஒரு பாடம் புகட்டி ஆகணும்னு நினச்சான் கண்ணன். வேலை செய்ய போன கண்ணன் கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டான். சோமு கேட்டாங்க, என்ன வேலையெல்லாம் முடிஞ்சிச்சான்னு. ஐயா இல்லை, என்னால் எந்த வேலையும் செய்ய முடியல, ஒரு மாடு கட்டினா இன்னொரு மாடு அறுத்துட்டு ஓடிடுது அப்படின்னு சொன்னார். இதில் தோட்டத்தை நான் எப்படி உழுவுவதுன்னு கேட்டான். பணக்காரர் சோமுக்கு கோவம் வந்து கண்ணனை போட்டு அடிச்சிட்டாங்க. போதும் நிறுத்துங்க, இதுவரை என்னை யாரும் அடிச்சதில்லை, நீங்கள் என்னை அடிச்சிட்டிங்க, இதுக்கு மேலேயும் நான் இங்கே இருக்க மாட்டேன். நான் உயிரோடு இருந்த என்ன பிரயோஜனம், நான் இப்போவே அந்த சுண்ணாம்பை குடித்து சாக போகிறேன்னு ஓடி போனான் கண்ணன். வேணா குடிக்காதான்னு பின்னாடியே ஓடி போனார் சோமு. அதுக்குள்ளேயே அந்த கிளாஸில் இருந்த மொத்த தயிரையும் கண்ணனே குடிச்சு முடிச்சிட்டான். கண்ணனை ஏமாற்ற நினைத்து முடிவில் நானே ஏமாந்து விட்டனே அப்படின்னு சோகமாக போயிட்டாரு பணக்காரர் சோமு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். இந்த கதை எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.